ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய பிசாசினியை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிசாசினி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த துஷ்ட சக்திகள், சரிங்களா, அந்த துஷ்ட தேவதை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப துல்லியமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது தான் இது, சரிங்களா. இது வந்து இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் ஒரு சில பூஜை முறைகள் எல்லாமே பூராமே கேட்டு வாங்கிட்டு வந்து எல்லாம் பூரா பண்ண சாமி, ஆனால் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், சரிங்களா. அதாவது வந்துட்டு இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ எந்த ஒரு பொருளுமே இல்லாமல் முழுக்க முழுக்க அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப துல்லியமாக அற்புதமாக செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும், சரிங்களா. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே வந்து முச்சந்தியில் பண்ணணும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு, சரிங்களா. அப்போ அந்த முச்சந்தியில் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நல்லா வாசனை திரவியங்களை அந்த இடத்த தெளித்து விட்டு நீங்கள் முறையாக பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் அதுக்கப்புறம் சுடலை சாம்பல், அதுக்கப்புறம் துருசு, அது கூடயே வந்து சூடன், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கழுதியினுடைய மலம், அண்டை ஓட்டு சுண்ணம், இது எல்லாத்தையும் முறையாக வந்து நீங்கள் வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து நீங்கள் முறையாக வந்து சுத்தி பண்ணி இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சுத்தமான நெய், சரிங்களா, அதாவது வந்து சுத்தமான எருமை மாட்டினுடைய நெய், இதை வந்து சிறிதளவு வந்து அதோடு சேர்த்து நல்லா வந்து பாவை பிடிக்கணும், சரிங்களா. நல்லா ஒரு பெண் பாவை ஒன்று பிடிச்சி அந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி அலங்காரங்கள்லாம் செய்துக்கணும். கருப்பு வர்ண உடை, கருப்பு வளையல், இந்த மாதிரி, சரிங்களா, எல்லாமே பூராமே கருப்பு வர்ணத்தில் இருக்கிற மாதிரி அலங்காரங்கள்லாம் செய்துக்கிட்டு, கருப்பு பொட்டு, இந்த மாதிரிலாம் அலங்காரங்கள் செய்து இதை வந்து அந்த எந்திரத்துக்கு மேலே வச்சிடணும். எந்திரத்துக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் முறையை இதை சுற்றி முக்கோண வடிவில் இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கணும், சரிங்களா. இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றி முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 16 நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் இந்த பூஜை செய்கிறப்ப இந்த பிசாசினுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல அந்த ஆற்றல் வந்து இறங்குறதை நீங்கள் கண்கூடாவே உணர முடியும், சரிங்களா. அதனுடைய சத்தம், அதனுடைய மனம், அது எல்லாமே பூராமே ஒரு விதமான ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி அடிக்கும், சரிங்களா. அதாவது வந்துட்டு இந்த துஷ்ட ஒரு வாசனை மாதிரி அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்துட்டு உணர முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் நீங்கள் பூஜை பண்ண பண்ணவே அதனுடைய அதிர்வலைகள் வந்து அதனுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து இதாகிறது கண்கூடாவே உணர முடியும். இதை நீங்கள் வந்து முறையாக வந்து 16 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பூஜை பண்ணி இதை முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இதை வச்சு இந்த அஷ்டகர்ம வேலைகளிலிருந்து பல வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.